ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, welcome back to Sachu with Chithu channel. இன்றைக்கி ரொம்பவே வந்துட்டு யூஸ்ஃபுல்லான வீடியோன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோ. கண்டிப்பாக இதை பார்த்து வந்து கிட்ஸில், அதாவது உங்கள் குழந்தைங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த அடுத்த லெவலுக்கு நாங்கள் அதுக்கு தான் போக முடியும்.
Today, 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 today.
அதான் எங்களுக்கு ஒரு boost. ம் ம் Okay, hi சொல்லு.
Okay, bye. I
Welcome back to Sachu. Sachu இன்னைக்கு என்ன பண்ண போகிற சச்சு சொல்லு.
Sachu.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பெயிண்ட் அடிக்க போகிறோம்னு சொல்லு. இங்கே பாருங்கள் பெயிண்டிங். சச்சு குட்டி வந்து இங்கே பாருங்கள் ப்ரஷ் எப்படி முக்கிட்டு இருக்கிறாருன்னு. அந்த கை அந்த கை அந்த கையில் ஆ அடி. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக சூப்பராக அடிச்சிட்டு இருக்காரு பாருங்க.
He.
Super Sachu, clap.
Yeah.
Super, very cute ரீதாங்க.
Which?
Orange. இது என்ன கலர்?
Which?
இது
White.
இது
Purple.
பர்பிளா?
Purple.
பர்பிளா? ஓகே ஓகே, எனக்கு தெரியாது, சாரி.
Orange.
ம் Super அடிக்கிற சச்சு நீ.
Orange.
க்ரீன் அடிங்க, க்ரீன் அடிங்க.
The
ம் தூர போட்டுடலாம். க்ரீன் அடிங்க.
blue.
ப்ளூவா? சரி ஓகே, சச்சுக்கு ப்ளூ தான் ரொம்ப பிடிக்கும். ம் சூப்பர்.
<laughs>
பக்கத்தில் வச்சுக்கணும் அதை. ம் ம் எல்லோவா?
Yellow.
Okay yellow. ம் ம் வா, அடுத்து Green.
Wow. Green.
அடி அடி. ம் க்ரீன் அடி, க்ரீன் அந்த கையில் அடிக்கணும். ம் சூப்பர். ஒயிட். ம்
I will the ball.
சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறீங்க?
The
ம்
or
ம் ம் Orange.
orange.
இதில் வந்து ஆக்சுவலி இந்த மாதிரி கலர்ஸ்லாம் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க.
Today, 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 today,
அதுக்கப்புறம் வந்துட்டு ஆ அடி அடி. அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி வச்சு அடிக்கிறதுக்கு இது மாதிரி கொடுத்துருக்காங்க.
today, green, green.
ஆ கொடுக்கவா? Okay.
I find the that's
star வரீங்க, ஸ்டார். ஆ சொல்லு சொல்லு. Blue colour. Wow super சச்சுனி.
Green.
Green.
Seven green.
சச்சுக்கு என்ன கலர் ரொம்ப பிடிக்கும்?
Purple.
Purple தான் பிடிக்குமா? அடி அடி கலர் அடி கலர் அடி. சூப்பர்.
White.
ம், அந்த கையில் தான் அடிக்கணும், தப்பு. அந்த கை.
அதுக்கு.
ம், சூப்பர், வெரி குட். இதெல்லாம் உங்கள் பெயிண்டிங்கா? இங்கே தானே பெயிண்ட் அடிக்கணும் சச்சுமா. இங்கே பாருங்க, அப்படியே அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் பெயிண்ட் அடிக்கலை சாரு. சச்சு இங்கே வேறு. சச்சு தொடச்ச போயிடுதுடா. ஏ மேஜிக்
பாச்சி.
மேஜிக்கு. அடி அடி இங்கே அடி. ம், தெளிச்சா போயிடுது. Wow, super Sachu.
Koi koi.
ஆ, tyre tyre wheel wheel கடி. ஆ, சூப்பர்.
தே.
சு ஆ சூப்பர் வீல்கா.
தே. தே.
பாப்பாக்கு ஆ எல்லோ அடி. உன் ஃபேஸ்க்கு எல்லோ அடி. ஃபேஸ்க்கு எல்லோ எல்லோ. ம் ம் ஆ
தே. வண்டி ஓட்ட.
வண்டி ஓட்டுறாளா பாப்பா? ஓ சூப்பர். நம்ம எத்தனை தடவை கூட நம்ம அழிச்சு அழிச்சு அடிச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. செம்ம சூப்பராக இருக்குல்ல? யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்கள் கிட்ஸுக்கு.
ஒயிட்.
மறக்காமல் இந்த மாதிரி கிட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாகவும் நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து வாட்டர் கலர் அந்த மாதிரி வாங்கி கொடுங்க. இது எங்கள் சச்சு குட்டியோட ஓவியம் கலரிங். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி கலர் அடிச்சுக்கிறாங்க.
ப்ளூ. சித்தே.
ம், அடி அடி கலர். பாப்பா கடி.
பாப்பா.
ம், சூப்பர் சச்சு.
Orange.
Orange.
Sun.
ம், சச்சு மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு சச்சுமா.
Okay, bye.
ம், ஓகே, பாய் பாய் சொல்லுங்க.
Bye.
Love you.
Yellow.